உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
தொழிற்சங்க கூட்டமைப்பு இந்த பத்திரிகையாளர் மாநாட்டினை இப்போது நடாத்தி கொண்டிருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற நூற்றி ஒரு வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பானது தங்களுடைய ஆசிரியர் அதிபர் பலத்தை கொண்டு கல்வி வலயங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை நடாத்தி இருக்கின்றது. பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னால் சரியாக இரண்டு மணிக்கு இந்த போராட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் அரசு தகுந்த எங்களுக்குரிய முடிவுகளை தராத பட்சத்தில், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் கொழும்பிலே வடகிழக்கில் இருக்கின்ற ஆசிரியர்கள் உட்பட நாட்டிலே இருக்கின்ற எல்லா ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய போராட்டம் ஒன்றை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். அதே வேளையில் எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி உரிமைகள் தொடர்பாக இன்று இலங்கையிலே கல்வி சீரழிந்த நிலையிலே காணப்படுகின்றது. மாணவர்கள் மத்தியில் பாரிய சுமை, அதுபோன்று பணம் அறவிடுதல், அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய கல்வியில் கரிசனை காட்டாமை, இப்படியான பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றன. அந்த குறைபாடுகளை எதிர்காலத்திலே இந்த ஆசிரியர் அதிபர் சங்க கூட்டமைப்பு இவர்களுக்குரிய நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து செல்ல இருக்கின்றது. குறிப்பாக இந்த நாட்டிலே ஆசிரியர்கள் அதிபர்கள் தொழிற்சங்க ரீதியான போராட்டங்களை நடத்துகின்ற போது, தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக முன்னின்று போராடுகின்ற போது, சம்பள அதிகரிப்பை கோருகின்ற போது, மாணவர்களுடைய கல்வி உரிமை தொடர்பாக கோருகின்ற போது, வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் பேசும் ஆசிரியர்கள் இதில் கலந்து கொள்வது மிக குறைவாக இருக்கின்றது. கொழும்பிலே இவ்வாறான பல்வேறு போராட்டங்கள் நடைபெறுகின்ற போது அந்த போராட்டங்களில் ஒரு சிலர் மாத்திரமே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த நாட்டிலே நடைபெற்ற அதிபர் ஆசிரியர்களுடைய தொழிற்சங்க போராட்டம் சுமார் நூற்றி இருபது நாட்கள் நடைபெற்றது. இந்த தொழிற்சங்க போராட்டத்திலே ஒரு சில உயிரிழப்புகள் ஏற்பட்டன. அதனைத் தொடர்ந்து இந்த நாட்டிலே ஏற்கனவே கூறப்பட்டதன் பிரகாரம் சுபோதினி அறிக்கையின்படி ஆசிரியர்கள் அதிபர்களுடைய அதிகரித்த சம்பளம், அதாவது சம்பள முரண்பாட்டினுடைய அடிப்படையிலே சம்பள முரண்பாடு, இந்த சம்பள முரண்பாட்டை இந்த நூற்றி இருபத்தி இருபது நாள் போராட்டத்தின் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் மூணில் ஒரு பங்கு சம்பளத்தை பெறக்கூடியதாக இருந்தது.
அன்புள்ள ஆசிரியர்களே, இந்த தமிழ் பேசுகின்ற ஆசிரியர்கள் இந்த போராட்டங்களில் முன்னைய காலங்களில் குறைவான அளவு பங்கு பற்றினார்கள் என்கின்ற ஒரு குற்றுணர்வு எங்கள் மத்தியில் காணப்படுகின்றது. எதிர்வருகின்ற இந்த போராட்டத்தில் அந்த குற்றுணர்வை நீக்குவதற்காக நாங்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு எங்களுக்கு அதிகரிக்கப்படுகின்ற சம்பளத்தில் நானும் போராடி பெற்ற என்ற உணர்வை பெறுவதற்காக வேண்டி நீங்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ள வேண்டும்.
இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு சொத்தாக ஆசிரியர் சமூகம் மதிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே ஆசிரியர்கள் தான் இந்த நாட்டிலே பல படித்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு உயரிய அந்தஸ்திலே இருக்கின்றார்கள். உண்மையிலே ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என எல்லோரும் பேசுகின்றார்கள், கூறுகின்றார்கள். ஆனால் இந்த ஆசிரியர்களுடைய சம்பளத்தை பார்க்கின்ற போது ஒரு சாதாரண ஒரு கூலி தொழில் செய்கின்றவனுடைய சம்பளத்துக்கும் நிகராக அது இல்லை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நாங்கள் கேட்பது சம்பள அதிகரிப்பை அல்ல, சம்பள முரண்பாடு. எங்களுக்கு சுமார் இருபத்தி ஏழு வருடங்கள் நாங்கள் ஏமாற்றப்பட்ட மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த அதிபர் ஆசிரியர்களை தள்ளியது ஆண்டாண்டு காலம் இங்கே நாட்டை ஆண்டு கொண்டிருந்த இந்த அரசாங்கங்கள். நாங்கள் பலமுறை எங்களை போராட்டங்களை மேற்கொண்டிருந்தோம்.
அந்த சுபோதினி அறிக்கையிலே மூணில் ஒரு பங்கு பகுதியை நாங்கள் உயிரிழப்புகளுக்கு மத்தியிலே இருந்து பெற்றுக்கொண்டிருந்தோம். மிகுதி மூணில் ரெண்டை குறிப்பிட்ட காலத்துக்குள் தருவதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்தும் அந்த வாக்குறுதிகளை வெறும் காற்றோடு மண்ணாக போகக்கூடிய மாதிரி அந்த வாக்குறுதிகள் தற்போது சிதைந்து கொண்டிருக்கின்றது. அதை மீட்டெடுப்பதற்காக வேண்டி மிக பாரியதொரு போராட்டமாக இவ்வளவு காலமும் ஒரு அஹிம்சை ரீதியான போராட்டமாக காப்போத சாதாரண தர பரீட்சைக்காக பரீட்சை காரணமாக நடாத்தி கொண்டிருந்தோம். ஆனால் இனி அந்த பரீட்சைகள் முடிவடைந்து விட்டதன் காரணமாக எங்களது போராட்டம் கொஞ்சம் இனி உக்கிரமாக அடையும் என்பதையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு.
அதிபர் ஆசிரியர் சங்க போராட்டத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த பத்திரிகையாளர் மாநாட்டுக்கு வருகை தந்த பத்திரிகையாளர்கள், ஏனைய சங்கங்களின் உறுப்பினர்கள், இந்த பாடசாலையினை தந்துதவிய அதிபர் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.